நம்முடைய மதிப்புமிகு நடுவர் பெருமகனார் தமிழ்ச்செல்வம் KGR ஐயா அவர்களுக்கு கண்ணதாசன் விருது வழங்கப்படக்கூடிய அற்புதமான பொன்னாடை. இதை நம்முடைய கவிதை சிறகு அமைப்பு வழங்குகிற இந்த பொன்னாடை அவர் கண்ணதாசன் அவர்களை பற்றி அவருடைய மூச்செல்லாம் பேச்செல்லாம் அற்புதமாக பேசக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவருடைய பேச்சை நான் கேட்க வேண்டும் என்று சொன்னேன். நீங்கள் வாருங்கள் என்று சொன்னார். இங்கே காதல் அணியிலே பேச இருந்த சொர்ணபாரதி ஐயா அவர்கள் வர முடியவில்லை. நான் கூட என்னை விட்டுவிட்டார்களே, ஆனால் கேட்க அழைக்கிறாரே என்று நினைத்தேன். அது ஒரு குறையாக எனக்கு பட்டது. அப்போது அவன் கடவுள் அமைத்த மேடை, கல்யாண மேடை, இந்த மேடையில் இன்னார்தான் அமர வேண்டும், பேச வேண்டும் என்று அவன் சொல்லுகிறான் என்று நம்முடைய கண்ணதாசன் கவியரசு ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார். அதற்கு ஒப்ப பேச்சை கேட்க ஆசைப்பட்ட எனக்கு வாய்ப்பு, அதிலேயும் ஒரு அணித்தலைவராக, அதிலேயும் அந்த அணித்தலைவர் பொறுப்பு என்பது சாதாரண பொறுப்பா? நீங்கள் எல்லாருமே காதலர்கள், நீங்கள் எல்லாருமே காதலர்கள். நம்முடைய KGR அவர்களை போல ஒரு காதலர் இருக்க முடியுமா? ஏன் பயப்படுறீங்க ஐயா? நீங்களே பயப்படுறீங்களே, பயப்படக்கூடாது. எனக்கு இங்கே வந்த பிறகு ஒரு அற்புதமான சொல்லின் விளக்கம் கிடைத்தது. காதல் பெண்களின் பெரும் தலைவர் என்று சொன்னா பெண்களை பார்த்து அவர் அலைந்தார் என்பதா? அல்ல, பெண்கள் போற்றக்கூடிய பெருந்தலைவர். 88 வயதான ஒரு அம்மையார் வந்து இங்கு பேசுகிறார் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளத்தை எவ்வளவு கவர்ந்திருக்கிறார். அதைத்தான் கோப்பதிலே என் குடியிருப்பு, கோலமையில் என் துணையிருப்பு, அதுவரைக்கும் தனி. காரியத்தாயின் இளைய மகன் காதல் பெண்களின் பெருந்தலைவர். பெண்கள் என் மேலே மதிப்பு கொள்வார்கள். ஆக அந்த பெண்களின் பெருந்தலைவனாக நான் இருப்பதிலே ஒரு சிறப்படைகிறேன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை. எந்த நாளிலும் எனக்கு இறப்பு இல்லை. அந்த விளக்கம் காதல் பெண்களின் பெருந்தலைவர். பெருந்தலைவர் காமராஜர் என்று சொல்கிறோம்.
அந்த பெருந்தலைவர் என்ன செய்தார்? தங்கங்களே நாளை தலைவர்களே என்று அற்புதமாக பாடி தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள், கல்வி சாலைகள் தந்தவன் ஏழை தலைவன் தினமும் எண்ணங்கள். கல்வி சாலைகள் தந்தாரே காமராஜர், அவரைத்தான் பெருந்தலைவர் என்று சொல்கிறார். அந்த பெருந்தலைவர் காமராஜர் பெருந்தலைவராக கொண்டவர் கவியரசு கண்ணதாசன். இந்த பாட்டில் எல்லாம் பொருத்தி பார்க்க வேண்டும். காதல் பெண்களின் பெருந்தலை. ஆக காதல் பெண்கள் என்று சொன்னால் பிச்சை சாமிநாதன் அம்மா 88 வயதில் அவர்கள் இங்கே பேசுகிறார்கள், கண்ணதாசன் மேல் உருகுகிறார்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட காதல் பெருந்தலைவன் கவியரசு கண்ணதாசன். அதுதான் இந்த பொருளின் அந்த வரியின் பொருள். ஐயா அவர்கள் கவியரசு கண்ணதாசனை பற்றி அவருடைய பிறந்த நாளிலே ஒரு அற்புதமான முகவுரையை தும்பியிலே எழுதியிருந்தார். ஒன்று நினைத்து பார்க்கிறேன், இங்கு எல்லா கண்ணதாசன் விருது பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நம்முடைய அமுதகவி ஐயா அவர்கள் கண்ணதாசன் விருது பெற்றவர்கள். நம்முடைய கபிலர் அவர்கள் கண்ணதாசன் விருது பெற்றவர்கள். என்னம்மா, பட்டுதாச பாரதி அவர்கள் கண்ணதாசன் விருது பெற்றவர்கள். ரெண்டு அமைப்பு கொடுத்திருக்கிறார்கள். இதுல என்ன வெட்கம் என்று சொன்னால் எனக்கு அந்த விருதுக்கு தகுதி இல்லை, எனக்கு கிடைக்கவில்லை, நான் அந்த போட்டியிலே இல்லை. ஆனால் இத்தனை கண்ணதாசன் விருது பெற்றவர்கள் இங்கு இருக்கிற அவையிலே, கவிஞர்கள் வீற்றிருக்கிற அவையிலே இந்த லட்சுமி பிரியா அம்மா அற்புதமாக பேசினார். கண்ணதாசனை பத்தி சொல்லும் போது பக்கத்தில் இருக்கிற கபிலர் கூட சொன்னார், என்ன உங்க கருத்துக்களை எல்லாம் எல்லாரும் இங்கேயே பேசி விடுகிறார்கள், அந்த பிச்சை அம்மா பேசினார்கள், லட்சுமி பிரியா அம்மா பேசிவிட்டார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். எத்தனை பேர் இருந்தாலும், எத்தனை பேர் பருகினாலும் கவியரசு கண்ணதாசன் அவர்களுடைய கவிதையிலே இருந்து நீங்கள் அத்தனையும் அள்ளிவிட்டதாக, கரை கண்டுவிட்டதாக யாரும் சொல்ல முடியாது. அவ்வளவு கொட்டி கிடக்கிறது. ஆகவேதான் ஐயா அவர்களுடைய பேச்சை இன்றைக்கு நான் கேட்க வேண்டும் என்று வந்து நம்முடைய பேராசிரியர் தமிழ் இயலர் ஐயா அவர்களுடைய பேச்சை கேட்டு உருகி போய்விட்டோம். எப்படி இவ்வளவு கவிதைகளை அவர்கள் கொட்டுகிறார்கள்.
அவர் பள்ளியிலேயே கண்ணதாசனுடைய காதல். நான் கூட பள்ளியிலே நிறைவு விழாவிலே பேச சொன்னார்கள், பிரிவு உற்சாக விழாவிலே பேச சொன்னார்கள். நான் அங்கு போய் நின்ற போது நம்முடைய கேபிஆர் ஐயா அவர்கள் சொன்னது போல அவர் ஒரு கால கணிதம், அவர் ஒரு மனித புனிதம். அவருடைய கவிதைகள் எந்த நிலையிலும் பாடலடியை தொட்டுக்கொண்டே வரும். அவருடைய பாடல் வரிகள் எந்த நிலையிலும் நம்மை தொட்டுக்கொண்டே வரும் என்று சொன்னார்கள். கல்லூரியிலே பேச போன போது பிரிவு வச்சார விழாவிலே பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பிரிந்து செல்கின்றோம், நாம் பிரிந்து செல்கின்றோம். எந்த அழகை எந்த கண்களில் ஏந்தி செல்வோமோ, எந்த தேசத்தில் எந்த ஊரில் என்று காண்போமோ. அமுதகவி அவர்கள் பாடுகிறார், ஜோடி போட்டு பாடுகிறார், கண்ணீர பாட்டையா பாடுகிறார், இந்த பாட்டை தான் பாடுகிறார். ஆகிய அங்கே பாடுவது காதல் பாட்டு, இங்கே வந்தது கண்ணீர் பாட்டு. அது வெல்லுமா? வெல்ல விடுவோமா? எங்கள் அணியிலே மனிதர்களை கந்தசாமி அவர்கள் வந்திருக்கிறார்கள், வெல்ல விட மாட்டார். நம்முடைய கவிதன் ஐயா அவர்களும் அவர்கள் கருத்து பாடல்கள் என்று சொல்லி பேச வந்திருக்கிறார்கள். அதுவும் காதல் மனைவியோடு வந்திருக்கிறார்கள். ஐயா, உங்களையும் வெல்ல விட மாட்டோம். ஏனென்று சொன்னால் அவர் பாடியது காதல் பாடல்கள், காதல் பெண்கள் பெருந்தலை. அப்படிப்பட்ட பாடல்களிலே காதல் கொட்டி கிடக்கிறது. நான் கூட இந்த மேடையிலே 74 வயதாகிறது. நான் பேசக்கூடிய தலைப்பா இப்படி கிண்டல் செய்வார்களே, அமுதன் கிண்டல் செய்வார். அதை போல கபிலரும் 70 கொட்ட இருந்தாலும் 7 வயசு 4 வயசு குறைவுதான். அதனால அவரும் கிண்டல் செய்யக்கூடும் என்று வந்தேன். ஆனா
பரவாயில்லைங்க, காதல் பாட்டு பாடுங்க. பாடு.
பாடுகிறோம் பாடுகிறோம். ஆனா எனக்கு துணிவு கொடுத்தது யார் என்று சொன்னால் கண்ணதாசன் தான், வேறு யாரும் கிடையாது. காதலிக்க நேரம் இல்லை, காதலிக்க யாரும் இல்லை.
ஐம்பதில் அவரே அடி எடுத்து கொடுக்கிறார் பாருங்க. ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையோடு காதல் வரும், அங்கரங்கம் நிலையாதையா, நாள் செல்ல நாள் செல்ல அதிகம் கூடும் ஐயா என்று கண்ணதாசன் அவர்கள் பாடியிருக்கிறார். ஆகவே இந்த காதல் தலைப்பை எடுத்துக்கொண்டதற்கு அற்புதமான ஒரு நேரம் இருக்கிறது. கல்லூரியில படிக்கிற போது எனக்கு காதலை தடுத்து கொடுத்தார். பசுமை நிறைந்த சோலைகளே, பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித்திரிந்த பறவைகளே, பழகி திரிந்த நண்பர்களே, பறந்து செல்வோம். எந்த நாட்டில் எந்த தேசத்தில் என்று காண்போம், எந்த விழியை எந்த கண்களில் ஏந்தி செல்வோம். சொல்ல போனா சோகம்தான், கண்ணீர் தான். அன்று பிரிந்தவர்களை இன்று வரை நான் காணவில்லை. ஆனால் அந்த சோகத்தை விட பெரியது நினைக்கின்ற அந்த இன்பம், மனத்திலே தோன்றுகின்ற ஆனந்தம். ஆகவே எனக்கு அற்புதமாக காதல் என்கிற தலைப்பிலே பேச உரிமை இருக்கிறது, ஆசை இருக்கிறது.
யாரும் மறுக்கலங்க. நீ உங்களுக்கு அந்த
நான் நடுவர்கள் மறுக்க மாட்டார்கள், எங்களுக்கு தீர்ப்பே சொல்லுவார். ஏன் என்று சொன்னா அவர் எங்களை போன்ற இளைஞர், எங்களுக்குத்தான் தீர்ப்பு கொடுப்பார். நான் இதை சொல்ல வந்தது நம்முடைய ஞானவடிவேல் ஐயா அவர்களுக்கு, கபிலன் ஐயா அவர்களுக்கு, ஐயா கருத்தை விட கண்ணீரை விட காதல் சிறந்தது. அந்த காதல் இருந்தால் அதுதான் கண்ணதாசன் அவர்களையே கவிஞராக்கிட்டார். கண்ணதாசன் அவர்களையே கவிஞராக்கியது எது? காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டி, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல், பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கண்ணி, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, அவள் கவிஞன் ஆக்கினார்.
அருமை அருமை அருமை.
பாருங்க, கை தட்டுறாங்க பாருங்க. அருமை.
ஆகவே அற்புதமாக கவிஞன் ஆக்கியவர் காதல் தான் கண்ணதாசன் அவர்கள்.
ஆமா.
அவர்கள் சொன்னார்களே, 7 தொகுதி கவிதைகள், 15 நாவல்கள், 10 அர்த்தமுள்ள இந்து மதம், இன்னும் பல பல நூல்களை அவர் படைத்தார் என்று சொன்னால் கால கணிதம் கவிதைகளின் புனிதம். ஆக அந்த கவிதை கவிஞர் ஆக்கியது நம்முடைய காதல் கவிதைகள் என்பதை உறுதியிட்டு சொல்லுகிறேன். இங்கே அற்புதமாக சொன்னார்கள். அம்மையார் பிச்சை அம்மா சொன்னார்கள். நம்முடைய மலர் லட்சுமி பிரியா சொன்னார்கள். காய்கறிகளை வைத்து ஐயா கூட சொன்னீங்க, இழந்த பழத்தை அவர்தான் பாடியிருக்கிறார் என்று சொன்னார்கள். இந்த இழந்த பழத்தை விட்டு மற்ற மற்ற காய்கறிகளை எல்லாம் அவர் பாடியிருக்கிறார். நான் கூட வரும்போது ஒரு தீர்மானத்தை இங்க போட வேண்டும். கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு இதுவரை எந்த பெயரும் வைக்கப்படவில்லை. அந்த கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு கண்ணதாசன் காதல் மாளிகை என்று பெயர் வைக்க வேண்டும். இங்கே யாரும் எல்லாரும் விருப்பம்தான் சொல்லுவார்கள். ஆகவே நானும் காதலோடு போய் காய்கறிகளை வாங்கி வரலாம். அதற்கு காரணமான ஒரே ஒரு பாடலை மட்டும் சொல்லி, அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ, கன்னிக்காய் ஆசைக்காய் காதல் கொண்ட பாவைக்காய் அங்கே காய் அவரைக்காய் மங்கை எந்தன் கோவைக்காய்.
நான் ஒரு நிமிஷம் முடிச்சிருக்கேன். அருமை அருமை. எல்லா காயும் வந்துருச்சுல்ல?
பாவைக்காய் என்பதிலே பாவைக்கு காய், பாவையே காய்ந்து விடுவதிலவே அவள் பாவைக்காய். அந்த பாவக்காயை நினைத்தாலே நமக்கு கசக்கும். ஆனால் அதை இனிப்பாக்கி விட்டார் பாருங்கள் கவியரசு கண்ணதாசன்.
அருமை அருமை, நல்லா.
கோவைக்காய் என்னுடைய கோ, அவர் காதலர். அப்படி இருந்தாலும் நீ அவரை காய் என்று சொல்லுகிறார். மாதுளங்காய் ஆனாலும் என் உளங்காய் ஆகுமோ, என்னை நீ காயாதே என் உயிரும் நீ அல்லவோ, ஏலக்காய் வாசனை போல் எங்கள் உள்ளம் வாழக்காய், எங்கள் உள்ளம் வாழ.
வாழைக்காய்.
ஜாதிக்காய் பெட்டகம் போல் தனிமை இன்பம் கலியக்காய் சொன்னதெல்லாம் விளங்காயோ தூது வழங்காய் வெண்ணிலா என்னை நீ காயாதே என் உயிரும் நீ அல்லவோ. எங்க எனக்கு பிடிச்ச சொரக்கா வரலையே என்று நான் இந்த பாட்டை படிக்கிற போது நினைத்தேன். பொறு பொறு அதையும் கொண்டாட என்று சொல்லி உள்ளமெல்லாம் இழகாயோ உள்ளமெல்லாம் மிளகாயோ ஒவ்வொரு பேச்சு உரைத்தாயோ ஒவ்வொரு பேர் உரைத்தாயோ வெள்ளரிக்காய் பிளந்தது போல் வெண்ணிலவே சிரிக்காயோ கோதையனை காயாதே கொத்தவரங்காய் வெண்ணிலா. கொத்தவரக்காய் அது என்ன கொத்தவரங்காய் மட்டுமா, அது எல்லா நோய்க்கும் பயன்படுது என்று டாக்டர் சொல்கிறார். கொரோனா காலத்தில இருந்து கொத்தவரங்காயை சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த கண்ணதாசன் அன்றைக்கே சொல்லிவிட்டார். கொத்தவரைக்காய் வெண்ணிலா. இந்த ரெண்டு பேரும் இப்ப சமாதானம் ஆயிட்டாங்க. இருவரையும் காயாதே தனிமை காய் வெண்ணிலா.
அருமை அருமை அருமை.
எவ்வளவு அற்புதமான காதல் பாட்டு! இதை போல யார் எழுதியிருக்கிறார்கள்? ஆகவே அப்படிப்பட்ட காதல் தலைவனுக்கு இந்த கோயம்பேடு மாளிகையை தந்து விடுவோம். எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த எம் தலைவன் அவனுக்கு கோயம்பேடு மாளிகை தந்தே தீருவோம். அதற்கு ஒரு தீர்மானம் போட்டே தீருவோம் என்பதை இந்த நன்னாளிலே பொன்னாளிலே எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பாருங்க, 74 வயசுல என்ன போடு போட்டிருக்காரு பாருங்க. இல்ல, ரொம்ப அருமையா பேசியிருக்காரு. இந்த பாட்டு இருக்கு பாருங்க, அந்த அத்திக்காய் ஆனதுக்காய் முதல்ல எழுதி கொடுத்த போது இது என்னப்பா கொத்தவால் செடி பாட்டு மாதிரி இருக்காங்க. இதெல்லாம் கொத்தவால் செடி எல்லாம் பாடுது, எல்லாம் போடுப்பா நல்லா வரும் அப்படின்னு சொன்ன பிறகு போட்டு அந்த பாட்டு இன்றைக்கு அப்ப அற்புதமாக இருக்கு. எல்லா காயும் போடுறாங்க. வாழைக்காய், கொத்தவரக்காய், வெள்ளரிக்காய், விலங்காயோ, கோவைக்காய், பாவைக்காய் என்று எல்லா காயும் கொண்டு வந்துட்டார். மிக அழகாக சொன்னார். அவருக்கு பதில் சொல்வதற்கு இல்லை இல்லை, கண்ணீர் பாடல்களே கண்ணதாசனுடைய நிலைத்த புகழுக்கு காரணம் என்று பேச வருகிறார். நான் ஆரம்பத்திலேயே சொல்லி இருக்க வேண்டும். ஒரு 10 நிமிடங்களுக்குள்ளாக உங்கள் பேச்சை நீங்கள் முடித்து.